இந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு ஸ்தலத்துக்கு போங்க, இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க, இது தீர்வாகும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்களா சார்?
பண ரீதியான கஷ்டங்கள், தொழில் ப்ராப்ளம், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், இல்லை வந்து தொழிலே விட்டுட்டு வேற இடத்துக்கு போக வேண்டிய சில சூழ்நிலைகள் ஏற்படுத்தி இன்னைக்கு பல துன்பங்களுக்கு ஆட்படக்கூடிய நிலைகளுக்கு இன்னைக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. அந்த அபிஷேகம் பண்ணதை அங்க இருக்கக்கூடிய sivan அம்பாளுடைய அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த எண்ணெயை நீங்க குடிச்சு வந்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. சனி யாருன்னா ஒரு நீதிமான் தான் சொல்லுவாங்க. நீ எவ்வளவுக்கு எவ்வளோ அவரை நன்மையோ கெடுதலோ செஞ்சு வந்திருந்தீங்கன்னா இந்த 5 ஆண்டு காலத்துல நீங்க படாத துன்பங்களை அனுபவிச்சு ஆயிருக்கணும்.
பழனிமலை முருகனை வணங்கிட்டு வந்தா திருமணம்.
அதுக்குதான் பச்சை ஆடை கொடுத்துறாங்க அந்த கோயில்ல.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாடி ஜோதிடம் சம்பந்தமாக நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு நாடி ஜோதிடர் திருச்சிற்றம்பலம் அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், தொடர்ந்து வந்து நாடி ஜோதிடம் சம்பந்தமா மக்களுக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு ஒரு தெளிவான பதில் கொடுத்துட்டு இருக்கீங்க சார். அந்த வகையில வந்து இந்த நாடி ஜோதிடத்துல நம்மளுடைய சித்தர்கள் வந்து நிறைய விஷயங்கள்ல நிறைய சூட்சமங்களை வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுல வந்து அகஸ்தியரோட சூட்சமம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு, திருமூலர் சொல்லிட்டு போன நிறைய கோவில்கள் சம்பந்தமான ரகசியங்கள் வந்து இருக்கு.
கண்டிப்பாம்மா,
அந்த மாதிரி இருக்கும் பொழுது இப்போ ஒரு பிரச்சனை எனக்கு வருது அப்படின்றத வந்து நாடி ஜோதிடம் மூலமா வந்து கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டீங்க. அப்ப பிரச்சனையை சொன்னவங்க அந்த பிரச்சனைக்கான தீர்வையும் சொல்லியிருப்பாங்கல்ல.
கண்டிப்பா சொல்லுங்க.
அந்த மாதிரி வந்து இந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு ஸ்தலத்துக்கு போங்க, இந்த ஒரு பரிகாரம் பண்ணுங்க, இது தீர்வாகும் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய சித்தர்கள் சொல்லியிருக்காங்களா சார்?
ரொம்ப 12 ராசிகளுக்கும் சித்தர்களுடைய ஞானத்தால் சொல்லப்பட்டு அந்த ஓலைச்சுவடியில் எழுதி வைக்கப்பட்ட விஷயங்கள் பொக்கிஷமாக இருக்குமா.
ம்
ஆனால் எல்லாருக்குமே வந்து இதை படித்து சொல்லிட முடியும். இன்றைய காலகட்டத்தில் கடகராசி நேயர்கள்லாம் கண்டக சனியாக, அஷ்டம சனியாக ஒரு 5 ஆண்டு காலம் பலவிதமான துன்பங்களுக்கு இப்போ ஆட்பட்டுருக்காங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து பலவிதமான ஒவ்வாமை, உடல் ரீதியான, பண ரீதியான கஷ்டங்கள், தொழில் ப்ராப்ளம், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், இல்லை வந்து தொழிலே விட்டுட்டு வேற இடத்துக்கு போக வேண்டிய சில சூழ்நிலைகள் ஏற்படுத்தி இன்னைக்கு பல துன்பங்களுக்கு ஆட்படக்கூடிய நிலைகளுக்கு இன்னைக்கு ஆளாயிட்டு இருக்காங்க. இது ஆளாகக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனியே பெயர்ச்சி அடைய இருக்கு.
ம்
அந்த sani peyarchi கடகராசிக்கெல்லாம் பெருமூச்சு விடக்கூடிய வகையில் பல துன்பங்களுக்கு ஆட்படக்கூடிய கடகராசி நேயர்கள், அதாவது புனர்பூசம் 4ஆம் பாதமும் பூசம் ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படாத துன்பங்களை பட்டு கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஒரு அருள்வாக்கு சொல்லக்கூடிய சித்தர்கள் வழியில் நான் சொல்ல வேண்டிய விஷயங்கள் என்னன்னா, ஏன் இந்த கடகராசியை மட்டும் எடுத்து நான் சொல்கிறதுன்னு கேட்டால், அகத்தியருடைய அருளால் கடகராசி நேயர்களுக்கு சனி பெயர்ச்சியின் காரணமாக இந்த கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அப்போ இந்த sani peyarchi இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருக்க ஒரு இந்த கடகராசி ஒரு 5 ஆண்டு காலம் கஷ்டப்பட்ட கடகராசிகளுக்கு ஒரு விடிவு காலம் பிறந்ததாக கூட சொல்லலாம்.
ஆ.
அந்த விடுவிக்கான நேரத்தில் ஒரு அழகான ஒரு விஷயத்தை சொல்கிறார். என்னன்னு கேட்டால், பொதுவாக கடகராசியில் பிறந்த அத்தனை பேருக்குமே வயிற்று ப்ராப்ளம் இருக்கும்.
ம்.
வயிற்று ப்ராப்ளம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, அவருக்கு வந்து நெஞ்சு சளியில் வரலாம், உடல் அப்பப்போ ஒரு 15 நாளைக்கு சில பேருக்கு வலி வரும், சில பேருக்கு வலி வராது, சில பேருக்கு உடல் உபாதைகளை கொடுக்கும், சில வந்து ஆசன வாயு பிரச்சனை வரும், சில குடல் ரீதியான பிரச்சனை வரும். இது எப்பயுமே கடகராசி நேயர்களை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம்.
ம்.
இது எல்லாருக்கும் அது கேஸ் ட்ரபிளாக கூட இருக்கும், இல்லை மோஷன் ட்ரபிள் வரும். இது மாதிரி பல பாதிப்பு பொது பலனாக சொல்கிறாங்க பிறந்த காலத்துலேருந்து.
ம்.
அப்படி சொல்லும்போது அகத்திய மாமுனிவர் ஒரு வழியை சொல்கிறார். அப்போ இந்த கும்பகோணத்துக்கு போகிற வழியில் கற்கடேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்கு. அப்போ நண்டு ஈஸ்வரர் அவர், நண்டுக்கு கடகத்துக்கு உரிய ஈஸ்வரன்.
ம்.
அந்த உங்களுக்கு அளவில்லாத வைத்தியம் பார்த்து அளவில்லாத எந்த வைத்தியத்துக்கும் குணமாகலை. யாருக்கு சொல்லப்படுறாங்க? கடகராசிக்கு சொல்லப்படுறாங்க. வேற எந்த ராசிக்கும் அந்த கோயிலை சொல்ல, அதுக்கு பேர் தான் கற்கடேஸ்வரர்.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய அம்பாளுடைய பேர் என்னன்னா அருமருந்து நாயகி. அருமருந்து நாயகின்னா அவங்களுக்கு எண்ணெயாலே அபிஷேகம் பண்ணுவாங்க. அந்த அபிஷேகம் பண்ணதை அங்கே இருக்கக்கூடிய sivan அம்பாளுடைய அபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த எண்ணெயை நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை முழுவதும் குணமாகக்கூடிய சக்தியை சித்தர்கள் அவங்க எழுதி வைக்கப்பட்ட நூல்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
ம்.
கடகராசியை நீங்கள் கண்டிப்பாக இந்த கோயில் ஒரு முறை போய் அந்த கோயில் முறையான பரிகாரங்களை நீங்கள் முறைப்படுத்தி அங்கே அபிஷேகம் செய்யக்கூடிய அந்த எண்ணெயை நீங்கள் குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுடைய ஏற்பட்ட அந்த வியாதி, ஏற்பட இருக்கக்கூடிய வியாதியை குணமாக்கக்கூடிய கடகராசி நேயர்களுக்கு முழுவதுமாக நிவர்த்தி கிடைக்கணும்னு ஓலைச்சுவடில சொல்லப்பட்டிருக்கு.
Super sir. Sir, இப்போ வந்து கடகராசிக்கு வந்து பர்டிகுலரா இந்த ஒரு ஸ்தலத்துக்கு போறதுனால இத்தனை நற்பலன்கள் வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார்.
கண்டிப்பாம்மா,
அது இல்லாம கடகராசிக்காரர்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பெருமூச்சு விட்டுக்கலாம்? ஏன்னா வந்து தொழில் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும்.
எல்லாருக்கும் உண்டு.
எல்லாத்தையும் சரி செஞ்சிட முடியுமா சார் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு?
இப்போ அவங்க இந்த கடகராசி நேயர்களுக்கு ஒரு அற்புதமான விஷயங்கள் என்னன்னா, ஒரு சனியினுடைய தாக்கம்.
ம்.
சனி யாருன்னா ஒரு நீதிமான் தான் சொல்லுவாங்க. நீ எவ்வளோக்கு எவ்வளோ அவரை நன்மையோ கெடுதலோ செஞ்சு வந்திருந்தீங்கன்னா இந்த 5 ஆண்டு காலத்தில் நீங்கள் படாத துன்பங்களை அனுபவிச்சு ஆயிருக்கணும். சில பேருக்கு தொழிலை விட்டே ஓடி இருப்பாங்க, சில பேருக்கு தொழிலும் இருக்காது, சில பேருக்கு வந்து தொழில் முயற்சி பொருளாதார நெருக்கடி ஏற்படுத்தும், சில பேர் உடல் ரீதியான மருத்துவமனையில் படுத்து கிடப்பான், சில பேர் வாழ்க்கையை தொலைப்பான், மனைவி மக்களை விட்டுடுவான், தன்னிச்சையாக இருப்பான், வழக்கு கோர்ட்டு கேஸ் அலைவான், பூமி சம்பந்தமான பிரச்சனை வரும், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கும். கிட்டத்தட்ட அவனால் இயக்க முடியாத நிலை ஏற்படக்கூடிய துன்பம் இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் இழந்து நிற்கிற மனிதர்கள் கூட உண்டு கடகராசியில். கண்டக சனியாக 2.5 வருஷம், அஷ்டம சனி 2.5 வருஷம். இது கிரக சூழ்நிலைகள் இருப்பதனால இந்த காலகட்டத்தில் எந்த கோயிலுக்கு போயினாலும் எந்த பரிகாரம் பண்ணியிருந்தாலும் நான் சொல்வது அவன் எல்லாத்தையும் அடைஞ்சே தரும். அப்படிப்பட்ட ஒரு நேரங்காலத்தில் தான் கடைசி காலகட்டம் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி sani peyarchi வருது. இந்த sani peyarchi அவனுக்கு எப்படியாக இருக்கும்? எதை இழந்தானோ அவனுக்கு அது வந்து அடைஞ்சிருவான். தொழில் யாருக்கு இல்லாமல் இருந்தானோ தொழில், புதிய தொழில் கிடைக்கும், நல்ல வருமானங்கள் உண்டாகும். இப்போ புதிய மனை மக்களில் கோர்ட்டு கேஸ் இருந்து சமரசம் ஆயிடுவாங்க. இல்லை குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை, குழந்தைங்க பிரிஞ்சு போச்சு, அது நல்லா ஒற்றுமையாக வந்துடுவாங்க. உடல் ஆரோக்கியங்களும் சீராகும், படிப்படியாக நிவர்த்தி ஆகிடும். குடும்ப வாழ்க்கையில் தேவைங்கிறது என்னென்ன தேவையோ அத்தனை செல்வங்களுக்கு அவன் வந்து சேருவான்.
ஒட்டு மொத்தமா ரொம்ப சூப்பரா இருக்க போறாங்க.
ஒட்டு மொத்தமாக கடகராசி நேயர்கள் முழுவதும் அந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு வாழ்க்கையில் எவ்வளோ துன்பங்கள் பட்டீங்களோ பெருமூச்சு அடைஞ்சு விட்டுட்டு எதிர்காலத்துக்கு தேவையான வழிமுறைகளை இறைவன் வந்து கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார். அதை நீங்கள் அள்ள முடியாத பொருளாதார நிலையும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, ஒரு சீர்படுத்தி ஒரு நிறைவான மகிழ்ச்சியாக வாழ்வதற்கான ஒரு தருணத்தை மார்ச் 29 நான் கொடுக்குறேன்னு சொல்றார். அதே கிரக சனியினுடைய ஆதிக்கம் இல்லாம சனியே கொடுக்குறார். எவ்வளவு கஷ்டப்படுத்தி போனாரோ
அவரை போல கெடுப்பார் இல்லை, அவரை போல் கொடுப்பார் இல்லை.
அவர் தேவைங்கிற செல்வத்தை உனக்கு செல்வம் மட்டும் இல்லாம எல்லா மகிழ்ச்சியும் கொடுத்துட்டு நான் போறேன்டா அப்படின்னு போன பிறகு அமோகமான வளர்ச்சி இருக்கிறது. யாருக்கு தடைப்பட்டு உட்கார்ந்தாங்களோ திருமண வாழ்க்கை நிவர்த்தி ஆயிடும். வெளிநாடு முயற்சி தடைப்பட்டவங்க வெளிநாடு போவாங்க. குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை உள்ளவங்க தீர்வு ஆயிடும். நிறைய எதிர்பார்த்திருப்பாங்க, கோடி கணக்கில் சொத்துக்கள் வந்து குவியும். அப்ப செல்வ ராசிகள் வந்து சிறந்த வருடமாக கடகராசி நேர்கள்லாம் மிகப்பெரிய ஒரு புகழோட செல்வத்தோட ஒரு மறுமலர்ச்சியான ஒரு புரட்சியான வாழ்க்கை வந்து அடையுங்கிறதுல எந்த விதமான ஐயம் இல்லை. கவலைப்படாம நேர்களே நல்ல நிறைவான வாழ்க்கையை அனுபவிக்க போறீங்க. வாழ்ந்து வரக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கவனமாக மட்டும் மார்ச் வரைக்கும் இருங்க, எல்லாமும் சிறப்படையும்.
Super sir. இப்போ வந்து கடகராசிக்காரர்களுக்கு இந்த sani peyarchi அப்படின்றது ஒரு ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கீங்க.
ஜாக்பாட். ஆமாங்கம்மா,
இப்ப வந்து சார், கடகராசிக்காரர்கள் அப்படின்றத தாண்டி வந்து மற்ற ராசிக்காரர்களுக்கும் தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகள்ல சொல்ல போறோம்.
கண்டிப்பா
இருந்தாலும் கூட இப்ப வந்து நம்மளுடைய மூல நூட்களான நம்மளுடைய நாடி ஜோதிடத்துல நம்மளுடைய சித்தர்கள் வந்து நிறைய கோவில்கள் இந்த மாதிரி வந்து ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க சார்.
சொல்லியிருக்காங்கம்மா.
அந்த மாதிரி இந்த ஒரு ஸ்தலத்துக்கு இந்த ஒரு பிரச்சனை இருக்கிறவங்க தைரியமா போலாம், சரியாகும் அப்படின்னா என்ன ஸ்தலம் சார்?
அந்த ஒவ்வொரு ஸ்தலத்தையும் நம்ம இந்த குறிப்பாக எல்லா ஸ்தலத்திலுமே இப்போ வந்து இப்போ 6 படை இருக்கிறது.
ம்.
இந்த 6 படையில 3ஆம் படையான முருகனுடைய ஆலயம்.
ம்.
அந்த முருகனுடைய ஆலயத்துல செவ்வாய் கதிர்வீச்சுகள் வந்து அங்கே படுறது. அது அமைப்பில் தான் வந்து நவபாஷண சிலையை வந்து போகர் முனிவர் செஞ்சார். அப்போ செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்க, செவ்வாய் ஆதிக்கம் உண்டு, கதிர்வீச்சுகள், திருமணம் தடை ஏற்படுறவங்களாம் அங்கே போய் வரும்போது தான் கல்யாணம் ஆகுது.
ம்.
எங்க பழனி மலைக்கு சும்மா போயிட்டு நீங்கள் வந்து பாருங்களேன், எல்லாமே குணமாயிடும்.
பழனி முருகன். ம்.
அந்த
பழனிமலை முருகனை வணங்கிட்டு வந்தா திருமண தடைகள் விலக்கிவிடும்.
அதுக்கு தான் பச்சை ஆடை கொடுத்துறாங்க அந்த கோயிலில்.
ஆ.
அதுக்கு அந்த முருகனுடைய நவபாஷண சிலை ஏன் வந்துறாங்கன்னா, அந்த கதிர்வீச்சுகள் வந்து அட்டாக் அது தாங்கி செல்லக்கூடிய சக்தியை கொடுக்கறதுனால தான் அந்த மலைக்கு மட்டும் அந்த பவர்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பூவிர்ப்பு விசை இருக்கு பாருங்க. பூவிர்ப்பு விசையில ஒவ்வொரு இடத்துலையும் கதிர்வீச்சுகள் இருக்கிறது.
ம்.
இப்போ நீங்க கும்பகோணம்னு ஒரு இடம் இருக்கும்.
ம்.
கும்பகோணம்னா அது கோணம், அதுக்கு பேர் தான் கும்பகோணம்.
ம். ம்.
அது கோணமா இருக்கும். கோணங்கிறது என்னதுங்க? முக்கோணம். அந்த முக்கோண வடிவில் அங்க கோயில்கள் நிறைஞ்சிருக்கும். அங்க கதிர்வீச்சுகள், அங்க மேலேருந்து கதிர்வீச்சுகள், அந்த கதிர்வீச்சுகள் கிரகத்தினுடைய கதிர்வீச்சுகள் வருது இல்லையா, அது வருது. அந்த வீச்சு வருதுனால தான் அது கும்பகோணமா மாறுது.
ம்.
அப்போ முக்கோணம் கும்பகோணமா மாறுது. அங்க இருக்கிற அந்த கதிர்வீச்சுகள் அந்த அந்த இடத்துக்கு போகும்போது தான் நிறைய கோயில்கள் நிறைஞ்ச பகுதி ஆகுது. அங்க போய் ஏதாவது வேண்டுதல் புரிஞ்சீங்கன்னா அங்கேருந்து நீங்க வெளியில வந்து பாருங்களேன், அந்த ஊருக்கு போயிட்டு நீங்க அங்க கோயில்கள்லாம் போயிட்டு திரும்பி வாங்களேன், உங்க நெகட்டிவ் விஷயங்கள் அத்தனையுமே அப்படியே பாசிட்டிவ் வந்துடும். நீங்க சென்னைக்கு வர்றதுக்குள்ள உங்களுக்கு நல்லது நடந்துடும்.
ம்.
அதுக்காக தான் அந்த இடத்துல எல்லா கோயில்களும் அமைஞ்சிருக்குதான் நேச்சர்.
ம்.
எல்லா இடத்துலையும் பாருங்களேன், அந்த மாதிரி அமையாது. அது மாதிரி ஒவ்வொரு ஸ்தலங்களும் அங்கே அமையிறதுக்கான காரணம் சனி அந்த ஆதிக்கத்தில் தான் இருக்கு, திங்களூர் அந்த ஆதிக்கத்தில், சந்திரனுடைய அமைப்பு அங்கே தான் இருக்கு, சுக்கிரன் கஞ்சனூர் அங்கே தான் இருக்கு, சூரிய பகவான் 9 நவ கோள்களும் அங்கே தான் தேய்ச்சிருக்கு.
ஆமா, சூரியனார் கோவில்.
காரணம் என்ன தான்,
ம்.
மற்ற இடத்துல வந்து இங்கே காட்ட முடியாது. அந்த மாதிரி பஞ்சபூதங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் இருக்கும். ஆனால் கும்பகோணத்தில் மட்டும் அந்த அது போலவே ஒவ்வொரு ஸ்தலங்களும் நம்ம குறிப்பிட்டு சொல்ல முடியும். ஆகையினால அதுக்கான கால நேரங்கள் வரும்பொழுது நிச்சயமா நேயர்களுக்கு உரிய அந்த சித்தர்கள் எழுதின வகுத்த அந்த முறையோட நம்ம முறையா சொல்லலாம்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இப்ப வந்து நிறைய நேயர்களோட எதிர்பார்ப்பு இதுவா இருக்கும். ஏன்னா வந்து ஓலைகள் வந்து ஒரு ஒருத்தங்களுக்கும் எழுதப்படலை அப்படிங்கிறது ஒரு பொதுவான விஷயமா இருந்தா கூட, இந்தந்த ராசிக்காரர்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழலாம், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரும், இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்தந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிறத கூட சித்தர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றது நீங்க சொல்லி நாங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சார்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க,
இப்போ வந்து நம்ம நேயர்கள் வந்து கடகராசி இல்லாத நேயர்கள் நிறைய பேர் வந்து எங்களுடைய ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத வந்து நாடி ஜோதிடம் மூலமா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க.
காத்துட்ருக்கோம்.
கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படக்கூடிய நேயர்களாகிய நீங்க வந்து நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல எந்தெந்த ராசிக்கு நம்மளுடைய நாடி ஜோதிட முறைப்படி பலன் வேணும் அப்படின்றத பதிவிடுங்க. அடுத்தடுத்த பதிவுகள்ல கண்டிப்பா அந்த நேயர்கள் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லலாம் சார்.
கண்டிப்பாங்க,
இந்த ஒரு பதிவுல வந்து கடகராசிக்காரர்களுக்கா இருக்கட்டும், இல்ல வந்து ஸ்தலங்களுக்கு எந்தெந்த ஸ்தலங்களுக்கு என்னென்ன மாதிரியான சிறப்புகள் இருக்கு அப்படின்றத பத்தின ஒரு தெளிவான பதிவு சொன்னீங்க சார். கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.